ஆதியாகமம் நாற்பத்தாறாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்து நான்கு வரை ஒன்று இஸ்ரவேல் தனக்கு உண்டான யாவையும் கொண்டு புறப்பட்டு பெயர்ச்செப்பாவுக்குப் போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான் இரண்டு இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் மூன்று அப்பொழுது அவர் நான் தேவன் நான் உன் தகப்பனுடைய தேவன் நீ எகிப்து தேசத்துக்குப் போக பயப்பட வேண்டாம் அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் நான்கு நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன் நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன் யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார் ஐந்து அதற்கு பின்பு யாக்கோப்பு பெயர்ச்செப்பாவிலிருந்து பிரயாணம் புறப்பட்டான் இஸ்ரவேலின் குமாரர் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபையும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளின் மேல் ஏற்றிக்கொண்டு ஆறு தங்கள் ஆடுமாடுகளையும் தாங்கள் காணான் தேசத்தில் சம்பாதித்த தங்கள் பொருட்களையும் சேர்த்துக்கொண்டு யாக்கோபும் அவன் சந்ததியார் யாவரும் எகிப்துக்குப் போனார்கள் ஏழு அவன் தன் குமாரரையும் தன் குமாரரின் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் குமாரரின் குமாரத்திகளையும் தன் சந்ததியார் அனைவரையும் எகித்துக்குத் தன்னோடே அழைத்துக் கொண்டு போனான் எட்டு எகித்துக்கு வந்த இஸ்ரவேலரின் நாமங்களாவன யாக்கோபும் அவனுடைய குமாரரும் யாக்கோபுடைய மூத்த குமாரனான ரூபன் ஒன்பது ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பலு இஸ்ரோன் கர்மி என்பவர்கள் பத்து சிமியோனுடைய குமாரர் இமுவேல் யாமின் ஓகாத் யாகீன் சோகார் கானானிய ஸ்திரியின் குமாரனாகிய சவுல் என்பவர்கள் பதினொன்று லேவியினுடைய குமாரர் கெர்ச்சோன் கோகாத் மெராரி என்பவர்கள் பன்னிரண்டு யூதாவினுடைய குமாரர் ஏர் ஓனான் சேலா பாரேஸ் சேரா என்பவர்கள் அவர்களில் ஓனானும் கானான் தேசத்தில் இறந்து போனார்கள் பாரேசுடைய குமாரர் இஸ்ரோன் அமுல் என்பவர்கள் பதிமூன்று இசக்காருடைய குமாரர் தோலா பூவா யோபுல் சிம்ரோன் என்பவர்கள் பதினான்கு செப்புலோனுடைய குமாரர் செரேத் ஏலோன் யக்லேல் என்பவர்கள் பதினைந்து இவர்கள் லேயாளின் சந்ததியார் அவள் இவர்களையும் தீனாள் என்னும் ஒரு குமாரத்தியையும் பதான் அராமிலே யாக்கோபுக்கு பெற்றாள் அவன் குமாரரும் அவன் குமாரத்திகளுமாகிய எல்லாரும் முப்பத்து மூன்று பேர் பதினாறு காத்துடைய குமாரர் சிப்பியோன் அகி சூனி எஸ்போன் ஈரி அரோதி அரேலி என்பவர்கள் பதினேழு ஆசேருடைய குமாரர் இம்னா இஸ்வா இஸ்வி பெரியா என்பவர்கள் இவர்களுடைய சகோதரி செராக்கை என்பவள் பெரியாவின் குமாரர் ஏபேர் மல்கியேல் என்பவர்கள் பதினெட்டு இவர்கள் லாபான் தன் குமாரத்தியாகிய வேயாளுக்கு கொடுத்த சில்பாளுடைய பிள்ளைகள் அவள் இந்த பதினாறு பேரையும் யாக்கோபுக்கு பெற்றாள் பத்தொன்பது யாக்கோப்பின் மனைவியாகிய ராகேலுடைய குமாரர் யோசேப்பு பென்யமீன் என்பவர்கள் இருபது யோசேப்புக்கு எகிப்து தேசத்திலே மனாசேயும் எப்பிராயையும் பிறந்தார்கள் அவர்களை ஊன்பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத் அவனுக்கு பெற்றாள் இருபத்தொன்று பென்யமீனுடைய குமாரர் பேலா பேகேர் அஸ்பேல் கேரா நாகமான் ஏகி ரோஷ் முப்பிம் உப்பிம் ஆர்த்தி என்பவர்கள் இருபத்திரண்டு ராகேல் யாக்கோபுக்கு பெற்ற குமாரராகிய இவர்கள் எல்லாரும் பதினாலு பேர் இருபத்து மூன்று தானுடைய குமாரன் ஹுசீன் என்பவன் இருபத்து நான்கு நப்தலியின் குமாரர் யாச்சியில் கூனி எட்செர் செர் என்பவர்கள் இருபத்தைந்து இவர்கள் லாபான் தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு கொடுத்த பில்கால் யாக்கோபுக்கு பெற்றவர்கள் இவர்கள் எல்லாரும் ஏழு பேர் இருபத்தாறு யாக்கோப்புடைய குமாரரின் மனைவிகளைத் தவிர அவனுடைய கற்பப்பிறப்பாயிருந்த அவன் மூலமாய் எகிப்திலே வந்தவர்கள் எல்லாரும் அறுபத்தாறு பேர் இருபத்தேழு யோசேப்புக்கு எகிப்திலே பிறந்த குமாரர் இரண்டு பேர் ஆக எகிப்துக்குப் போன யாக்கோப்பின் குடும்பத்தார் எழுபது பேர் இருபத்தெட்டு கோசேன் நாட்டிலே தன்னை யோசேப்பு சந்திக்க வரும்படி சொல்ல யூதாவை தனக்கு முன்னாக அவனிடத்தில் யாக்கோபு அனுப்பினான் அவர்கள் கோசேனிலே சேர்ந்தார்கள் இருபத்தொன்பது யோசேப்பு தன் இரதத்தை ஆயத்தப்படுத்தி அதின்மேல் ஏறி தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை சந்திக்கும்படி போய் அவனைக் கண்டு அவனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு வெகுநேரம் அவன் கழுத்தை விடாமல் அழுதான் முப்பது அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை பார்த்து நீ இன்னும் உயிரோடிருக்கிறாயே நான் உன் முகத்தை கண்டேன் எனக்கு இப்போது மரணம் வந்தாலும் வரட்டும் என்றான் முப்பத்தொன்று பின்பு யோசேப்பு தன் சகோதரரையும் தன் தகப்பனுடைய குடும்பத்தாரையும் நோக்கி நான் பார்வோனிடத்துக்குப் போய் கானாந்தேசத்திலிருந்து என் சகோதரரும் என் தகப்பன் குடும்பத்தாரும் என்னிடத்தில் வந்திருக்கிறார்கள் முப்பத்திரண்டு அவர்கள் மேய்ப்பர்கள் ஆடுமாடுகளை மேய்க்கிறது அவர்கள் தொழில் அவர்கள் தங்கள் ஆடுமாடுகளையும் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொண்டு வந்தார்கள் என்று அவருக்குச் சொல்லுகிறேன் முப்பத்து மூன்று பார்வோன் உங்களை அழைத்து உங்கள் தொழில் என்ன என்று கேட்டாள் முப்பத்து நான்கு நீங்கள் கோசேன் நாட்டிலே குடியிருக்கும்படி அவனை நோக்கி எங்கள் பிதாக்களைப் போல உமது அடியாராகிய நாங்களும் எங்கள் சிறுவயது முதல் இதுவரைக்கும் மேய்ப்பர்களாயிருக்கிறோம் என்று சொல்லுங்கள் மேய்ப்பர்கள் எல்லாரும் எகிப்தியருக்கு அருவருப்பாயிருக்கிறார்கள் என்றான்